இன்றைய வேத வசனம் சங்கீதம் 44ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். esappa, என் நாளை கொடுத்ததுக்கு நன்றி esappa. இந்த காலை வேளை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி esappa. esappa, நிறைய பேர் esappa ஸ்கூலுக்கு போவாங்க esappa. அவங்கள போகும்போதும் வரும்போதும் பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa படிக்க முடியாம esappa, ஃபீஸ் கட்ட முடியாம வீட்டில் இருப்பாங்க esappa. esappa, அவங்க அப்பா அம்மாவுக்கு esappa நல்ல வருமானத்தை கொடுங்க esappa. நிறைய பேர் esappa படிச்சுட்டு esappa வீட்டில் வேலை இல்லாமல் இருப்பாங்க esappa. esappa, அவங்க எல்லாருக்குமே esappa ஒரு வேலையை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa ஃபோனுக்கு அடிக்ட் ஆவாங்க esappa. அவங்க யாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. விவசாயத்துக்கு esappa நல்ல மழை கொடுங்க esappa. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கு காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.